நாலாவது படிக்கிற பொண்ணுக்கு நாலு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எங்கே நடந்திருக்கு, எதனால் நடந்தது, யார் யாரெல்லாம் போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு அது எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஆ Chandru, welcome to G L squad. அதாவது பார்த்தீங்கன்னா நாலாவது படிக்கிற பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது என்ன, நம்ம தமிழ் சினிமாலே பார்த்தீங்கன்னா சரி, தமிழ் சினிமாவாக இருக்கட்டும், மலையாளம், தெலுங்கு, கன்னடா பல சினிமாக்கள் இருக்குது. ஸோ அதில் கூட பார்த்தீங்கன்னா அதாவது பெரியவங்கள தான் பாலியல் வன்கொடுமைக்கு எடுக்கிற மாதிரி சீன்லாம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கு தான் பாலியல் வன்கொடுமை பார்த்தீங்கன்னா இப்போ நிறையவே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அது எல்லாத்தையும் நான் ஒரு வீடியோவாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரிலாம் ஏன் நடக்குது, இந்த மாதிரிலாம் ஏன் பண்ணிக்கிட்டு வராங்க? ஸோ பஸ்ஸு விடாமல் ஒரு ட்ரெயின் விடாமல் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. ஸோ அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போது டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயே நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கடவுளாக பார்க்குற ஆசிரியர் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காரு. நாலாவது படிக்கிற அந்த ஒரு சின்ன பொண்ணுக்கு இது எல்லாம் என்னன்னு தெரியுமா, இப்படி பண்ணி வச்சிருக்காரு அந்த ஆசிரியர். இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் நடந்திருக்கு. அதுதான் எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறையில் உள்ள மணப்பாறைப்பட்டின்னு இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ் தான். ஸோ அந்த ஒரு பிளேஸில் பார்த்தீங்கன்னா சாலையில் தனியார் சிபிஎஸ்சி பள்ளி பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. ஸோ அதில் பார்த்தா இந்த ஒரு சின்ன குழந்தை நாலாவது வகுப்பு படிக்கிற மாணவி பார்த்தீங்கன்னா ஸோ படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வாத்தியாரும் சேர்ந்து நான்கு பேர் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன இன்னும் டீப்பாக பார்க்கலாம். இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நாலு பேருக்கு என்னென்ன தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன, இதுக்கு அந்த காவல் பக்கத்தில் அருகில் இருக்கிற காவல் நிலையம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அது எல்லாத்தையும் இன்னும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த ஒரு கேவலமான சம்பவத்தை யார் பண்ணியிருப்பாங்கன்னு வாங்க போய் பார்க்கலாம். மணப்பாறைப்பட்டியில் இருக்கிற தனியார் பள்ளி தான் சிபிஎஸ்சி. ஸோ அந்த ஒரு ஸ்கூலில் தான் இயக்குனர், நிர்வாக இயக்குனராக இருக்கிறது வந்து சுதா. அவங்களுடைய கணவர் தான் வசந்த்குமார். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்கூலில் ஒரு பொசிஷனில் இருக்காங்க. ஸோ நிர்வாக இயக்குநர்களில் அவங்கள ஒருத்தர் இருக்கிறாரு இந்த வசந்த்குமார். இந்த ஒரு ஸ்கூலே நம்ம கண்ட்ரோலில் இருக்குன்னு அவர் அந்த மாதிரி நினச்சி இந்த ஒரு செயலை பண்ணியிருப்பாரோன்னு எனக்கு என்னவோ தோணுது. அந்த ஸ்கூலோட நேம் தான் குரு வித்யாலயா சிபிஎஸ்சி. ஸோ அந்த ஒரு ஸ்கூலில் தான் அறங்காவலராக பார்த்தீங்கன்னா வசந்த்குமார் வேலை செஞ்சுருக்காரு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அப்படி எப்படிலாம் பண்ணியிருப்பாங்கன்னு பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த ஒரு ஸ்கூல் உள்ளே போயிருக்காங்க, அந்த ஒரு கிளாஸ் ரூம் உள்ளே போயிருக்காங்க. ஸோ கிளாஸ் ரூமில் போனதும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கிட்டே போய் தப்பாக பண்ணியிருக்கதா பாலியல் சீண்டல் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ அங்கே என்ன நடந்ததுன்னு சிசிடிவி கேமராவில் ஃபுல்லாக ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க போய் அங்கே பார்த்தீங்கன்னா பாலியல் சீண்டல் கொடுத்ததா வீடியோ பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் என்ன, இதை தெரிஞ்சு வந்த அவங்க அந்த குழந்தையோட உறவினர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா அடிச்சே இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் என்ன நடந்ததுன்னா மணப்பாறை அங்கே இருக்கிற காவல் நிலையம் அருகில் இருக்கிற ஒரு காவல் நிலையம் அவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா விசாரித்து இவங்க அந்த உறவினர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடித்து இதுன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ கேஸும் பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு வாங்க போய் பார்க்கலாம். இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணோட பாட்டி பாக்கியலட்சுமி இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு இருபத்தி அஞ்சு. ஸோ இந்த நேற்று நடந்திருக்கு. ஸோ பத்து மணிக்கு மேலே இவங்க தான் போய் அந்த மணப்பாறையில் இருக்கிற மகளிர் காவல் நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, போலீஸ் அவங்க மற்றவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்களா? ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் சிக்கியிருக்காங்க, ஸோ எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா நாலு பேர் சொல்லியிருந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டா சொல்லியிருந்தாங்க. ஸோ வசந்த்குமார் தாளாளர், அந்த ஸ்கூலோட தலைவர் மாராச்சின்னு ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சுதா அவங்களையும் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. துணை தாளாளர் செழியன் மற்றும் பள்ளியின் முதல்வர் ஜெயலட்சுமி ஆகியோர் இவங்களை பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயங்கரமாக வைலன்ஸாகவும் நடந்துக்கிட்டு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அரெஸ்ட் பண்ண அஞ்சு பேரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை மட்டும் அரசு மருத்துவமனையில் சேர்த்து வச்சுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா வசந்த்குமார் நம்பர் ஒன் கிரிமினல், இவங்களை பார்த்தீங்கன்னா ஸோ ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதான் ஏன்னு தெரியல. இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ் எப்படி ஆராய்வாங்கன்னா ரொம்பவும் ரீசர்ச் பண்ணுவாங்க தான் நினைக்கிறேன். ஸோ ஒரு ஒரு ஆதாரமும் அவங்களுக்கு கிடைச்ச அன்பளிப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக ரீசர்ச் பண்ணி ஸோ இவங்களுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை வாங்கி தரணும் முடியுமோ அவ்வளோ வாங்கி தரணும்னு போலீஸும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த உறவினர்கள் இதுக்கு ஏற்ற மாதிரி போக்சோ தூக்கு தண்டனை வாங்கி தர அளவுக்கு பார்த்தீங்கன்னா போராடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அவங்கள மன்னிச்சு விட்டாங்கன்னா இந்த மாதிரி பல சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஸோ இந்த மாதிரி ஒரு செயல் பார்த்தீங்கன்னா அந்த சிபிஎஸ்சி ஸ்கூலில் நடந்ததால் அங்கே படிச்சுக்கிட்டு இருந்த மாணவர்கள் யாருமே பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கே போகலையா. ஸோ குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சின்ன வயசு பொண்ணுலேருந்து பெரிய வயசு பொண்ணு வரைக்கும் அந்த சிபிஎஸ்சி படிக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுக்கு பேருக்கு மேலே ஸ்கூலுக்கே போகலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணிட்டு ஜிஎல் சந்துரு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனில் சந்திக்கலாம்.